பாதுகாக்கப்படும் இனப்படுகொலையாளிகள் கடுமையாக சாடிய ஸ்ரீதரன். இனவாதத்தை கட்டவிழ்த்துவிடும் விமல் வீரவன்ச, தமிழர் தரப்பு கண்டனம். இருபத்தி இரண்டில் நிறைவேற்றப்பட்ட அனுரவின் ஒரே ஒரு வாக்குறுதி. செம்மணி மனித புதைகுழி எலும்புக்கூடு பரிசோதனை, நீதிமன்ற தீர்மானம் தொடர்பில் முக்கிய தகவல். கோர விபத்தொன்றில் பலியான இளைஞர்கள். செவ்வந்தியின் தாயார் சிறையில் உயிரிழப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். இனப்படுகொலை மற்றும் போர்க்குற்றங்களில் ஈடுபட்ட படையினர் மீது இதுவரை எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் சுட்டிக்காட்டியுள்ளார். கொட்டகலையில் நடைபெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகங்களிடம் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். மேலும் தெரிவித்த அவர், உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் உட்பட சில விடயங்களை தமிழ் தரப்புகள்தான் செய்தன என்பது போல் வெளியில் ஒரு மாயை காட்டப்படுகின்றது. இதற்கு பின்னால் இருந்து ஆட்சி அமைத்த கோட்டாபய ராஜபக்ஷ மற்றும் மஹிந்த குடும்பம் மீது இதுவரையில் எந்த பாய்ச்சல்களையும் இந்த அரசாங்கம் செய்யவில்லை. இனவழிப்பு மற்றும் போர்க்குற்றங்களை செய்த இராணுவ தளபதிகள் மீதோ அல்லது அதனை மேற்கொண்ட அரசுகள் மீதோ எந்த விசாரணையும் மேற்கொள்ளப்படவில்லை. இந்நிலையில் தமிழ் தரப்பை குற்றவாளியாக காண்பிக்கும் முயற்சி இடம்பெறுகின்றது. இது தொடர்பில் நாம் கூடுதல் அவதானத்துடன் இருக்க வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச ஊடகங்களில் தொடர்ச்சியாக இனவாதத்தை கட்டவிழ்த்து பொய்யான சித்தரிப்பை சிங்கள மக்கள் மத்தியில் ஏற்படுத்த முனைகின்றார் என வடக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் சபா குகதாஸ் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு வரை தமிழர்கள் மீது சிங்கள பேரினவாத ஆட்சியாளர்களும் அவரது குண்டர்களும் இராணுவமும் இணைந்து மேற்கொண்ட இரத்த களரியையும் இனப்படுகொலையையும் மறைத்து செம்மணி அகழ்வின் மூலம் தமிழர்கள் மீண்டும் இரத்த களரியை ஏற்படுத்த முனைகிறார்களா என பொய்யான பித்தலாட்ட இனவாதத்தை தூண்டுகின்றார். செம்மணி மனித புதைகுழியை அகழ்வதால் என்ன பயன் என கேள்வி கேட்பதற்கு விமல் வீரவன்சவிற்கு அருகதை கிடையாது. காரணம், கடந்த கால செம்மணி மனித புதைகுழி விவகாரத்திற்கு பொறுப்பு கூற வேண்டியவர்களில் விமல் வீரவன்சவும் முக்கியமானவர். சந்திரிகா அரசுடன் ஆட்சியில் ஒன்றாக இருந்த முப்பத்து ஒன்பது ஜனதா விமுக்தி பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர்களில் விமலும் ஒருவர். செம்மணி புதைகுழியில் இராணுவம் மற்றும் சிங்கள முஸ்லிம் மக்களின் எலும்புக்கூடுகளாக இருக்கலாம் என்ற வீரவன்சவின் கூற்று இனங்களுக்கிடையே முறுகல் நிலையை ஏற்படுத்தி அரசியல் லாபம் தேட முனைவதுடன் இராணுவ சாட்சியங்களுடன் உள்ள விவகாரத்தில் உண்மைகள் வெளிவந்துவிடக் கூடாது, அதனை திசை திருப்பி நீர்த்து போக செய்வதில் விமல் வீரவன்ச போன்ற இனவாதிகள் தீவிரமாக களமிறங்கியுள்ளனர். இனவாதத்தை தலைதூக்க விடமாட்டேன் என பேச்சளவில் கூறிவரும் ஜனாதிபதி அனுர தன்னுடைய பழைய முகாமின் சக தோழர் விமல் வீரவன்சவின் இனவாதத்திற்கு என்ன செய்ய போகின்றார் என அவர் மேலும் தெரிவித்தார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது ஜனாதிபதி தேர்தல் விஞ்ஞாபனத்தில் சேர்க்கப்பட்டுள்ள இருபத்தி இரண்டு முக்கிய வாக்குறுதிகளில் ஒன்றை நிறைவேற்றியுள்ளதாக வெரிடே ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஜனாதிபதியின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தல் அறிக்கையில் சேர்க்கப்பட்டுள்ள வாக்குறுதிகளின் முன்னேற்றத்தை கண்காணிக்கும் ஒரு நிகழ்நிலை கருவியான அனுர மீட்டர் அடிப்படையில் இந்த அவதானிப்பு மேற்கொள்ளப்பட்டதாக அந்த நிறுவனம் கூறியுள்ளது. இதன்போது சம்பாதிக்கும் போது செலுத்தும் வரி முறைமையை திருத்தி அமைத்தது மட்டுமே நிறைவேற்றப்பட்ட ஒரே ஒரு வாக்குறுதியாக தெரிவிக்கப்படுகிறது. வெரிடே ஆராய்ச்சி நிறுவனம் நடத்தும் மந்திரி டாட் எல்கே வலைத்தளத்தால் இயக்கப்படும் அனுரமீட்டர் பொருளாதார சீர்திருத்தங்கள், நிர்வாகம், ஊழல் எதிர்ப்பு, சட்டம் ஒழுங்கு மற்றும் சமூக பாதுகாப்பு உள்ளிட்ட உயர்பொது நலன் சார்ந்த பகுதிகளை உள்ளடக்கிய ஜனாதிபதியின் இருபத்தி இரண்டு வாக்குறுதிகளை ஆராய்கிறது. நிறைவேற்றப்பட்ட வாக்குறுதிகளின் வகை தேர்ந்தெடுக்கப்பட்ட இருபத்தி இரண்டு வாக்குறுதிகளில் ஐந்து வீதத்தை குறிக்கிறது. இந்த இருபத்தி இரண்டு வாக்குறுதிகளில் முப்பத்தைந்து வீதம் ஓரளவு நிறைவேற்றப்பட்டுள்ளதுடன் மேலும் பதினான்கு வீதம் தொடங்கப்பட்டுள்ளது. இருப்பினும் அந்த வாக்குறுதிகளில் பத்தாவது நாற்பத்தைந்து வீதம் பற்றிய புதுப்பிக்கப்பட்ட தகவல்கள் எதுவும் இல்லை என்று அனுரமீட்டர் தெரிவிக்கிறது. செம்மணியில் ஹார்பன் பரிசோதனையை முன்னெடுப்பதா இல்லையா என்பதை நீதிமன்றமே தீர்மானிக்க வேண்டும் என காணாமல் போனோர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. காணாமல் போனவர்கள் அலுவலகத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் தத்பரன் இதனை தெரிவித்துள்ளார். உடல்கள் எப்போது புதைக்கப்பட்டன என்பதை தீர்மானிப்பதற்கான ஒரு முறையாக ஹார்பன் பரிசோதனையை பயன்படுத்துவதாக அவர் தெரிவித்துள்ளார். இது பயன்படுத்தப்படும் ஒரு முறை, குறிப்பாக வேறு பொருட்கள் ஆதாரங்கள் இல்லாத போது இந்த முறையை பயன்படுத்துவது வழமை என தெரிவித்துள்ள அவர், எனினும் செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் ஹார்பன் பரிசோதனையை பயன்படுத்த வேண்டுமா என்பதை நீதிமன்றங்களே தீர்மானிக்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். எனினும் இலங்கையிடம் இதற்கான தொழில்நுட்ப வசதிகள் இல்லாததால் மாதிரிகளை அமெரிக்கா அல்லது ஆஸ்திரேலியாவிற்கே அனுப்ப வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வுகள் ஜூன் இறுதி வாரத்தில் ஆரம்பித்து பதினைந்து நாட்கள் இடம்பெற்ற நிலையில் இந்த பதினைந்து நாட்களில் அறுபத்தைந்து மனித எலும்புக்கூடுகள் முழுமையாக மீட்கப்பட்டது. செம்மணி மனித புதைகுழியை அகழும் பணிகளுக்கு தலைமை தாங்கும் பேராசிரியர் ராஜ்சோமதேவ எதிர்வரும் பதினைந்தாம் தேதிக்குள் முதல் பதினைந்து நாட்கள் குறித்த அறிக்கையை சமர்ப்பிக்க உள்ளார். செம்மணி மனித புதைகுழி குறித்து கரிசனை எழுப்பியுள்ள இலங்கை தமிழரசுக் கட்சி ஜனாதிபதிக்கு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மீரிகம பஸ்யால பிரதான வீதியில் மல்லஹாவ பகுதியில் நடந்த விபத்தில் இரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். தனியார் பேருந்தும் மோட்டார் சைக்கிளும் மோதியதில் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. மோட்டார் சைக்கிளில் சென்ற இருவரும் பலத்த காயமடைந்து வத்துப்பிட்டிவல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் இருவரும் உயிரிழந்துள்ளனர். உயிரிழந்தவர்கள் இருபத்தைந்து மற்றும் முப்பத்தைந்து வயதுடைய அமுதிரிஹல மற்றும் திகியோவிட்ட பகுதிகளை சேர்ந்தவர்கள் என தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் விபத்து தொடர்பாக பேருந்து ஓட்டுநர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் பல்லேவல காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். பாதாள உலக நடவடிக்கைகளை தடுப்பதில் இந்த அரசாங்கத்தில் பாதுகாப்பு துறைக்கு பொறுப்பான அமைச்சர் எதுவும் செய்யப்படவில்லை என பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். எசல பௌர்ணமி போயாவை முன்னிட்டு களனியில் இடம்பெற்ற கூட்டத்தில் உரையாற்றும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். அதன்போது மேலும் கருத்து தெரிவித்த அவர், இந்த அரசாங்கத்தில் பாதுகாப்பு துறைக்கு பொறுப்பான அமைச்சர் சில வேலைகளை செய்கிறார். ஆனால் இதுவரை பாதாள உலகத்தின் செயற்பாடுகளை தடுக்க எதுவும் செய்யப்படவில்லை. இப்போதெல்லாம் கொலைகள் முக்கியமாக போதைப்பொருள் கடத்தல் மூலம் நடக்கின்றன. இதன்படி போதைப்பொருள் நம் சமூகத்திற்கு அவமானமாகிவிட்டது. மேலும் எனக்கு பாதுகாப்பு செயலாளர் பதவி வழங்கப்பட்டாலும் அதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். அத்தோடு நடவடிக்கைகளை செயற்படுத்த அங்கு சரியான செயலாளர்கள் இல்லை. அமைச்சகங்களில் தணிக்கை அதிகாரிகளாக செயலாளர்கள் உள்ளனர். இருப்பினும் நான் ஒரு பீல்ட் மார்ஷல் என்பதால் அரசாங்கத்தின் அமைப்பின்படி அமைச்சர்களுக்குள்ள பொறுப்பு எனக்கும் உள்ளது. முதலில் திருடர்கள் பிடிக்கப்பட வேண்டும். அவ்வாறு இல்லாவிட்டால் இதனையும் செய்ய முடியாது என அவர் மேலும் தெரிவித்தார். கணேமுல்ல சஞ்சீவ கொலையில் முக்கிய சந்தேக நபரான இசார செவ்வந்தியின் தாயார் வெலிக்கடை சிறைச்சாலையில் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அவர் கடந்த பதினோராம் திகதி மாரடைப்பால் உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் சிறைச்சாலைகள் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தேடப்பட்டு வரும் சந்தேக நபரான இசார செவ்வந்தியின் தாயார் மற்றும் சகோதரர் கொலைக்குதவிய குற்றச்சாட்டில் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்ட பின்னர் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட நிலையில் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். இதற்கிடையில் கெஹல் பத்ர பத்மி, அவரது தோழர் மற்றும் கமாண்டோ சாலிந்த் ஆகியோர் மலேசியாவில் இருந்து தாய்லாந்திற்கு படகு மூலம் தப்பி செல்லும் போது கடந்த ஒன்பதாம் திகதி மலேசிய பாதுகாப்பு படையினரால் கைது செய்யப்பட்டதாக தகவல்கள் வெளியாகின. பின்னர் இலங்கை காவல்துறையும் இந்த செய்தியை உறுதிப்படுத்தியது. பின்னர் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் குழுவை அந்த நாட்டிற்கும் மற்றொரு அதிகாரிகள் குழுவை தாய்லாந்திற்கும் அனுப்பி அவர்களை மீண்டும் அழைத்து வர நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இருப்பினும் கெஹல் பத்ர பத்மி உள்ளிட்ட மூவரும் மலேசிய காவல்துறை காவலில் இருந்து தப்பியோடிவிட்டதாக தற்போது செய்திகள் வெளியாகியுள்ளது. இதன்படி அவர்களை அழைத்து வர சென்ற குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் இன்று நாடு திரும்ப உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.